நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான tutti frutti sponge cake bakery ஸ்டைலில் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்லேயே பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா டீக்கு எடுத்துக்கலாம், குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது கூட. முதல்ல 2 எக் எடுத்துக்கலாம், மீடியம் சைஸ் எக்கு. அதுக்கப்புறம் வனிலா போட்டுக்கலாம். எக்கு பிடிக்காதவங்க தயிர் வந்து ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்துக்கணும், அதாவது புளிக்காத தயிர். இதை வந்து 3 நிமிஷம் நல்லா பீட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வந்து எலக்ட்ரிக் பீட்டர் இருந்துன்னா நீங்கள் அதில் கூட பண்ணலாம். இப்போது 3/4 கப் பவுடர் சுகர் போட போகிறோம். இதை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நல்லா பீட் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா நம்ம விஸ்கில் பண்ணுறதுனால கொஞ்சம் கை வலிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பீட்டர் இல்லாதவங்க நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது கூட. அப்படி இல்லைனாலும் கவலைப்பட வேணாம், நீங்கள் மிக்சியில் வந்து போட்டு கூட பண்ணலாம். ஸோ கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோ நான் போடுறேன். இப்போ பாருங்கள், நம்ம 3/4 கப் சுகரை நான் 3 தடவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா பீட் பண்ணணும். இது எப்படி இருக்கணும்னா நல்லா எல்லோ கலர்லேருந்து க்ரீமி ஒயிட்டாக வந்து மாறணும். நமக்கு அந்த ஷைனிங் எல்லாமே வரும். ஸோ இந்த மாதிரி நல்லா மாறினதுக்கப்புறமா நீங்கள் இதில் வந்து ஆயில் ஊற்றணும். ஆயிலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்ஃப்ளேவர்டு, அதாவது எந்த ஒரு ஃப்ளேவருமே இல்லாத ஆயில் தான், சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றணும். ஒரு 1/4 கப் ஊற்றிக்கலாம். இது ஒரு நல்ல ஒரு ஸ்பாஞ்சியாக இருக்கிறது அந்த டெக்ஸ்சரை வந்து கொடுக்கும். இதை வந்து நீங்கள் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா பீட் பண்ணணும். 2 நிமிஷம் அப்போ தான் எல்லாம் மிக்ஸ் ஆகும். ஸோ முடிச்சிட்டோம் இது. இதுக்கப்புறம் மைதா 1 கப் எடுத்துக்கலாம். 1 கப் அப்படிங்கிறது 250 கிராம் இல்லைனா எம்எல்னு சொல்லலாம். 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர். நீங்கள் ஒரு 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் பேக்கிங் சோடா ஆப்ஷனல் தான். நீங்கள் போடணும்னு விருப்பப்பட்டால் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதை நல்லா சளிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து கேக் நல்ல ஒரு ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ நம்ம அந்த லம்ஸ் இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணணும். இதையும் வந்து ரொம்ப ஹார்டாலாம் மிக்ஸ் பண்ணாதீங்க, ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். மைதா பிடிக்காதவங்க கவலையே படாதீங்க, கோதுமை மாவு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம நல்லா Warm Milk எடுத்துக்கலாம். ஒரு 1/3 கப், அதாவது ஒரு 80 ml எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா டூட்டி ஃப்ரூட்டி எடுத்துக்கிறோம். அது ஒரு 1/4 கப் எடுத்துகிட்டு கொஞ்சம் மைதா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படியெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப அடியில் தங்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம பட்டரையும் அந்த மில்க் அதை ஆட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அந்த ரிப்பன் கன்சிஸ்டன்சி பேட்டர் மாதிரி நம்ம கொண்டு வரணும். இது வந்து ரொம்ப பீட் பண்ணாதீங்க, அதே மாதிரி கட்டி இல்லாமல் இருக்கணும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இப்படி வந்து நமக்கு பேட்டர் வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தேவைப்படுதுன்னா நம்ம வச்சுருந்த பாலில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒவ்வொரு மாவை பொறுத்து நமக்கு அந்த பாலோட அளவு மாறுபடும். நீங்கள் 1/3 கப்லேருந்து ஒரு 1/2 கப் வரைக்கும் நமக்கு தேவைப்படும்.
இது வந்து நமக்கு வார்ம் மில்காக இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இதே வந்து ஹாட் மில்க் கேக்கும் பண்ணலாம். சேம் இதே மெத்தடு தான். என்ன நீங்கள் வந்து வார்மாக ஊற்றுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஹாட்டாக ஊற்றுவீங்க, அதாவது நல்லா சூடான பாலை ஊற்றுவோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் எதுவும் இருக்காது, டிஃப்ரென்ஸ் எல்லாம் ரொம்ப கிடையாது. இதுக்கே நீங்கள் ஹாட் மில்க் கேக்குன்னு போட்டுட்டு நல்லா சூடான பால் ஊற்றி பண்ணிங்கனாலும் சேம் சூப்பராக வரும். ஸோ பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா அந்த லம்ஸ் எல்லாம் வந்து போயிட்டு ஒரு அந்த ரிப்பன் கன்சிஸ்டன்சி மாதிரி நல்லா ஷைனிங்காக வருது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது கூட. இப்போ நான் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றி தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா எக்கோட ஸ்மெல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக. நீங்கள் வந்து ஏலக்காய் கூட போட்டுக்கலாம். பேக்கரியில் வந்து பார்த்திங்கன்னா பைனாப்பிள் எசன்ஸும் மில்க் எசன்ஸும் போடுறாங்க. ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் இதை கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு அந்த டூட்டி ஃப்ரூட்டி இருக்குது பாருங்கள், இதை போட்டுக்கலாம். நீங்கள் செரி போட்டுக்கலாம், நட்ஸு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ டூட்டி ஃப்ரூட்டி எல்லாம் இல்லைங்கிறது பட்சத்தில் நீங்கள் ப்ளைன் கேக்காக கூட பண்ணலாம். நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி ஒரு பட்டர் ஷீட் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் வீட்டில் ஏதாவது பவுல் இருக்கும். ஸோ பவுலில் கொஞ்சம் ஆயிலை தடவிட்டு கொஞ்சம் மாவு தூவிட்டு இப்படி ஊற்றி கூட பண்ணலாம். உங்கள்கிட்ட இது மாதிரி டின் இல்லைனாலும் பிரச்சனையே இல்லை. அதே மாதிரி நான் ப்ரெஷர் குக்கர்லேயும் கடாயில் பண்ணுறதையும் நான் சொல்கிறேன் எப்படின்னு சொல்லிட்டு. ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க ரெண்டையும் ஒரு 10 மினிட்ஸ். அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் பண்ணதுக்கப்புறமா ஒரு 35 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ரெடி ஆகிடும். நான் வைக்க போகிறது ஓடிஜியில் வைக்க போகிறேன். அதே மாதிரி ஓடிஜியை 10 மினிட்ஸ் வந்து 250 டிகிரியில் ப்ரீஹீட் பண்ணதுக்கப்புறமா 40 மினிட்ஸ் 180 டிகிரியில் நம்ம வந்து பேக் பண்ணணும். இதே தான் அவனுக்கும். இது மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு அவனில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ இது மாதிரி டூத் பிக் வச்சு பண்ணிங்க அப்படின்னா ஒட்டாமல் வரணும். அதுதான் இதனோட பதம்னு அர்த்தம். எல்லா கேக்குக்குமே நீங்கள் இப்படி செக் பண்ணும்போது ஒட்டாமல் வந்துன்னா பர்ஃபெக்ட்னு சொல்லிடலாம். எடுத்துகிட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஆற வச்சுருங்க. மேலே கூட ஒரு க்ளீனான டவல் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்கிற அந்த ஈரப்பதம் அப்படியே இருக்கும். ஸோ பாருங்கள், நமக்கு அப்படியே பயங்கரமாக கடையில் கிடைக்கிற மாதிரியே வந்துடுச்சு. இதை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா 1 வீக் வரைக்குமே கெட்டு போகாது. வெளியே வச்சுருந்தா ஒரு 3 நாள் வரைக்கும் கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு நீங்கள் இப்படியே வந்து நம்ம மார்னிங் ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். ஈவினிங் வந்தோன்னா பாலோடு சேர்த்து கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா நமக்கு ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு 2 ஸ்லைஸ் கொடுத்து விடலாம். கொஞ்சம் ஜாம் வச்சு கூட கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு பிடிக்கும். நம்ம வெளியில் வாங்கி கொடுக்குறத விட இது மாதிரி பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு டூட்டி ஃப்ரூட்டி வேணாங்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா சாக்லேட் சிப்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும்னா உத்தமி கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் southindianfoods.inங்கிற வெப்சைட் வச்சுருக்கோம் 12 இயர்ஸாக. அதில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸ் இருக்கும், வீடியோஸ் இருக்கும்.